ஹாய் ஹலோ வணக்கம் ஈரோடு மாவட்ட நண்பர்களே. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து பார்த்தோம்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம ஈரோடு மாவட்டங்க சத்தி ரோடு, அதாவது சித்தோடுக்கு போகிற ரோட்லைங்க, D-MARTக்கு ரொம்ப நியர்பைலேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தோம்னா நமக்கு டூ பிஹெச்கே வீடுங்க. இதோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆயிரம் சதுரடி வருங்க. பில்டிங் வந்து நமக்கு ஒரு தொள்ளாயிரத்தி இருபது சதுரடியில் பில்டிங் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு நம்ம முதல்ல முன்னாடி Portico ஏரியா வந்து பார்த்தோம்னா நமக்கு எட்டுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல பெரிய கார் நிறுத்துகிற மாதிரி ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. உள்ள நுழைஞ்ச உடனே ஹால் வந்து பார்த்தோம்னா நமக்கு பதினாறுக்கு பதினேழுன்ற நல்ல பெரிய ஹாலாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. Kitchen சைஸ் வந்து பார்த்தோம்னா எட்டுக்கு பத்துன்ற சைஸில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் வந்து டபுள் பெட்ரூம் வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. அந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தோம்னா நமக்கு பத்துக்கு பத்துன்ற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல மெயின் ஏரியாலேயே சுற்றி வீடு இருக்குது, சரௌண்டிங் ஏரியாலேயே இந்த வீடு வந்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு சரௌண்டிங் மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கம், D-MART இது எல்லாமே. உங்களுக்கு இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம எஸ்கேஎஸ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.